இவர் வேறு நான் வேறு என்கின்றதாக வேறுபடுத்தி பார்க்கின்ற ஒரு தன்மை இல்லாமல் எப்பொழுது நாம் வாழ்கிறோமோ அப்பொழுது நம்முடைய உள்ளத்திற்குள்ளே கடவுள் வந்து சேருகிறார். கவராதே தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாம் என்று கன்றாப்பூர் நடுதறியை நமக்கு நினைவுபடுத்துகிறார். அதனாலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பெறுவதற்கு நம்முடைய உள்ளம் உருவாக வேண்டும். உள்ளத்திலே உருவாகின்றதாகத்தான் திருநாவுக்கரசர் நமக்கு அவராதே தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாம் என்று சொன்னார். கன்றாப்பூர் என்பது தஞ்சை மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரு திருத்தலம். அந்த திருத்தலத்திலே இருக்கின்ற பெருமான் இந்த சிறப்புக்குரியவராக விளங்குகிறார். அதற்கு கன்றாப்பூர் என்ற பெயர் வந்தது. அவர் அங்கே எழுந்தருளி இருக்கின்ற பெருமானுக்கு நடுதறிநாதர் என்று பெயர். இந்த நடுதறிநாதர் என்ற பெயர் எதனாலே வந்தது என்று கேட்டால், அது ஒரு சிறந்த வரலாற்றுக்குரிய செய்தியை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அந்த வரலாற்றுக்குரிய செய்தி என்னவென்றால், ஒரு பெண் தன்னுடைய இளமைக்காலம் தொட்டு இறைவனை போற்றி வழிபட்டு நெஞ்ச நெகிழ்ந்து உருகி கசிந்து கண்ணீர் மல்கி வாழ்கிற வாழ்க்கையை பெற்றிருந்தாள். அவள் பருவம் வந்தாள், திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிறகு கணவனுடைய வீட்டிற்கு சென்றாள். அங்கே சென்ற போது அங்கே அவளுக்கு வழிபாட்டுக்குரிய வாய்ப்புகள் இல்லாத இல்லமாக அந்த இல்லம் இருந்துவிட்டது. சிவ வழிபாட்டிற்கு தேடி பார்த்தாலும் அவளாலே ஒரு இடத்தை காண முடியாதவளாக தடுமாறினாள். ஆனால் அவளுடைய உறுதியான நெஞ்சு வழிபடாமல் தான் உணவேற்றுக் கொள்வதில்லை, வழிபட்டுத்தான் இதனையும் செய்வதென்பதாக கருதுகின்ற நெஞ்சாக இருந்தது. ஆகையினாலே அவள் சுற்றி வந்தாள். கடைசியாக போய் பார்க்கின்ற போது புன் பின்புறத்திலே மாட்டு கன்று கட்டுகின்ற ஒரு நல்ல நடுகல் இருந்தது. அது சிவலிங்கம் போல அமைந்த ஒரு கல்லாக இருந்தது. அதிலே கன்று குட்டியை கட்டுவதற்காக அமைந்திருந்த அந்த கல். அந்த பெண் நினைந்தாள், இதுவே நாம் வழிபடுகின்ற வழிபாட்டுக்குரிய அருமையான திருவுருவம் என்பதாக கருதி அதற்கு நீரிட்டு பூவிட்டு வணங்கினாள். அப்படி வணங்கி அந்த வழிபாட்டின் மூலமாக அந்த தெய்வ சாநித்தியத்தை அந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டாள். அவளுக்கு இறைவன் அருள் புரிந்தார். ஆகையினாலே அந்த ஊருக்கு கன்றாப்பூர் என்று பெயர் வந்தது. அங்கே எழுந்தருளி இருக்கின்ற பெருமானுக்கு நடுதறிநாதர் என்று பெயர் வந்தது. எவ்வளவு உறுதிப்பாடு இருந்தால் அந்த தெய்வ திருவுருவத்தை அதிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்க முடியும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அந்த பெருமானை நினைக்கின்ற போது சொல்லுகிறார் அப்பரடிகள், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், வழிபடுவதற்குரிய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் அருமை அன்பாக வழிபடுவீர்களானால் உங்களுடைய உள்ளத்திற்குள்ளே அந்த நடுதறிநாதர் நிற்பார். மற்றதெல்லாம் கொஞ்சம் சலனமுடையதாக இருக்கும், நடுதறி சலனமில்லாததாக இருக்கும், அசைவில்லாததாக இருக்கும். ஆகவே அசைவில்லாத ஒரு ஜோதியை உன்னுடைய உள்ளத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இது போன்றதாகிய வழிபாட்டை செய் என்று வழிகாட்டுகின்ற முறையில் அப்பரடிகள் சொன்னார். இந்த கருத்தை வைத்துக் கொண்டு சாந்தலிங்க பெருமான் போற்றி நீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டிடு, ஐந்தெழுத்து உள்ளே சாற்று, குருவாதி மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சு. குரு லிங்க சங்கமம் என்று சொல்வதுதான் நம்முடைய சமய வழிபாட்டினுடைய சிறப்புக்குரியது. குருவை வழிபடுவது திருவுருவத்திலே ஒரு நமக்கு எந்த திருவுருவம் விருப்பமாக இருக்கிறதோ அந்த திருவுருவத்தை வழிபடுவது லிங்கம் குறியீடு என்ற பொருளிலே. குரு லிங்கம் சங்கமம் அடியவர் கூட்டத்தை வழிபடுவது. ஆக குரு பூசையாக இருக்கின்ற இந்த திருநாளில் குருவை வழிபடுகின்ற சிறப்பு. அந்த குருவை வழிபடுகின்ற நேரத்திலேயே தியானத்துக்குரிய உள்ளொளிக்குரியதாகிய அந்த தெய்வ திருவுருவத்தை போற்றுவது சிறப்பு. அதோடு கூடி இருந்து வழிபடுகின்ற திருக்கூட்டத்தோடு இருப்பது சிறப்பு. ஆதலினாலே குருவாதி மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சி இவை செய்தால் மாற்றலாம் பிறப்பு இறப்பினை. பிறந்து இறந்து தடுமாறி என்பதாகிய இந்த பிறவி பெருங்கடலை நீந்திவிட முடியும். மாற்றலாம் பிற பிறப்பினை நெஞ்சமே மன்றுள்ளாடிய நாளும் தோற்றும். நீ இந்த வழிபாட்டிலே செம்மையாக இருந்து இந்த தியான நெறியிலே உன்னை வள வளப்படுத்திக் கொள்வாயானால் உன்னுடைய உள்ளத்திற்குள்ளே அந்த ஆடுகின்ற அம்பலவனுடைய ஆட்டம் உனக்கு கிடைக்கும். அது எப்படி இருக்கும் என்று கேட்டால் உள்ளொளியாய் கிடைக்கும். தோற்றும் உள்ளொளிக்கு உள்ளொளியாய் அதை தொழுது வாழ்தலுமாமே என்று அருமையான தத்துவ நெறியை சமய நெறியை நாம் எல்லோரும் உணர்வதற்காக இந்த பேரருளாளர்கள் வழங்கி சென்றிருக்கிறார்கள். ஆதலினாலே அத்தகைய பேரருளுக்குரியதாக வாழ்கின்ற வாழ்க்கையை பெறுவதற்குரியவர்களாக நீங்கள் இந்த ஆசிரமத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஞான நெறியை பின்பற்றுகின்றவர்களாக இருந்து வருகிறீர்கள். உங்களுடைய அருளியல் வாழ்வு செழிப்பதற்குரியதாகிய சூழ்நிலையை உருவாக்குங்கள். நீங்கள் மட்டும் ஜெலித்தால் போதாது, உங்களை சூழ்ந்தவர்கள் அத்தனை பேரும் ஜெலிப்பதுதான் இன்றைக்கு தேவை. அதை உருவாக்குவதுதான் நம்முடைய வாழ்வியலுக்குரியதாக இருப்பது. அத்தகைய உருவாக்குகின்ற உணர்வுகளை பெறுவதற்கு நாம் தனித்திருப்பதாக இல்லாமல் கூடி இருந்து குளிர்கின்ற ஒரு பெருமைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். நெஞ்சம் குளிர்கின்ற செயல்முறைகளுக்குரியவர்களாக இருக்க வேண்டும். குன்றுடையானை கோர என் உள்ளம் குளிருமே என்று சொன்னார்கள். அதுபோல மனக்கவலைகளை நீக்கி நம்முடைய வாழ்விலே ஏற்படுகின்றதாகிய துன்பச் சுமைகளை இறக்கி வைத்து அன்பால், அறநெறியால், ஒழுக்கத்தால், பண்பால் வளர்கின்ற ஒரு பாங்கினை பெற வேண்டும் என்று சொன்னால் சமய செந்நெறிக்கு உரியவர்களாக ஆகின்ற ஓருணர்வை பெற வேண்டும். அந்த உணர்வுதான் வையத்துள் வாழ்வாங்கும் வாழ்கின்ற வாழ்க்கை நெறிக்கு நம்மை அழைத்துச் செல்வதாக இருக்கும். அது வேண்டும். இமய முதல் குமரி குமரிமுனை வரையில இருக்கின்ற இந்த பாரத பெருநாட்டின் உயரியதாகிய ஆன்மீக ஒழுகலாறுகள் செழுமையுடையதாக அமைகின்ற போதுதான் நாம் இனிது வாழ்கின்ற இன்பத்தை பெற முடியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற பேருணர்வுக்குரியவர்களாக நாம் ஆக முடியும். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று உலகமெல்லாம் இன்புற்று வாழ்வதற்குரிய உணர்வுகளை தர முடியும். நாம் நிலையாக நில்லாமல் மற்றவற்றை பெற முடியாது. ஆகவே நிலை பெற்று வாழ்கின்ற மெஞ்ஞான வாழ்வை நீங்கள் பெற்று அதே நேரத்தில் இந்த ஞான வாழ்வுக்குரியதாகிய நெறிமுறைகளை நாம் தடுமாற்றத்திற்குரியதாக ஆக்காமல் ஒரு உலக வாழ்வு என்கின்ற உணர்வுக்கு நம்மை அழைத்துச் செல்லுகின்ற சமய செந்நெறியில் தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கு இறைவன் என்கின்ற பாங்கிலே சிவநெறியை செந்தமிழை வளமாக்கி வாழ்கின்ற வாழ்க்கை நெறியிலே முன்னேறுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பளித்த எல்லோருக்கும் என்னுடைய மனநிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய தலைமையுரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
தெரியுதுன்னு அது ஆ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படி இருந்துச்சு. ம் பேடர்னு எஃப்ஏ எஃப்ஏடிஇஆர் பேடர். இது அதை நான் அமுத்தவே இல்லையா? அந்த கையே வைக்கல.
அடுத்து திறப்புரையை நம்முடைய சிரவையாதீனம் அவர்கள் வழங்கிய பிறகு அந்த கட்டட திறப்பு விழா நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதற்கு முதல் கோபையம் சிரமத்தின் அறிவுத்தந்தை அவர்கள் பொன்னாடையை போர்த்துவார்கள். திண்டுக்கல் சித்தையன் கோட்டையிலிருந்து சக்தி சந்திரகாந்த் அவர்கள் இந்த கூட்டத்தில் இருந்தால் மேடைக்கு அருகாமையில் வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.